ஒரு நம்மளுடைய நம்மளுடைய எண்ணம் எவ்வளோ வலிமையானது, இல்லை நம்முடைய எண்ணம் எப்படிப்பட்ட கர்மாக்களை நமக்கு தரும் அப்படின்னு ஒரு இடத்த சொல்கிறார். ஒரு கத்தி வச்சுருக்கீங்க நீங்கள், ஒரு ஒரு அஞ்சு சுச்சுவேஷன் சொல்கிறார். ஒரே கத்தி அஞ்சு சூழல் சொல்கிறார். ஒரு கத்தி வச்சுருக்கீங்க, அந்த கத்தியை வச்சுட்டு ஜஸ்ட் கேஷுவலாக நீங்கள் ஏதோ ப்ளே பண்ணும்போது யார் மேலேயோ பட்டு ஒருத்தன் இறந்துடுறான். இங்கே விளையாட்டாக தான் ஒரு கத்தியை சொல்லிட்டு இருக்கும்போது யார் மேலேயோ அது ஆக்சிடென்டலாக விழுந்து அவன் இறந்துடுறான். இது முதல் சுச்சுவேஷன். ரெண்டாவது, வீட்டில் கத்தியை வச்சுட்டு காய்கறி நறுக்கிட்டே இருக்கீங்க. எதிர ஒருத்தர் வந்து யாரோ வாக்குவாதம் பண்ணுறாங்க. நீங்கள் காய்கறி நறுக்க போகும்போது கத்தியை வச்சு நீங்கள் அன்றைக்கி கொலை பண்ணணுன்ற முடிவோடெல்லாம் போகல, காய்கறி வெட்ட தான் போனீங்க. ஆனால் எதிர வந்து வாக்குவாதம் ஒன்று நடந்த உடனே டக்குன்னு அந்த கத்தியை எடுத்து கொலை பண்ணிட்டீங்க. இது ரெண்டாவது சுச்சுவேஷன். மூணாவது, ஒரு கத்தியை எடுத்து பின்னாடி சொருகிட்டு இன்றைக்கி இவனை போட்டு தள்ளாமல் வாழ்க்கை இல்லைடா நமக்குன்னு ஒருத்தனை ஃபாலோ பண்ணி தெளிவாக போய் அவனை முடிச்சுட்டு வந்துடுறீங்க. அதே கத்தி மூணாவது சுச்சுவேஷன். நாலாவது சுச்சுவேஷன், உனக்கு ரொம்ப வேண்டியவன், ஆனால் அவன் மேலே உனக்கு ஒரு வெறுப்பு இருக்குது. சார் வீட்டுக்கு சாப்பிட வாங்க சார்னு கூப்பிட்டு சாப்பிட சொல்லிவிட்டு அவன் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும்போது அவன் கழுத்தை அறுத்துடுறீங்க. இது நாலாவது சுச்சுவேஷன். அஞ்சு, இந்த நாலுமே நீங்கள் செய்யலை. மனசுக்குள்ளெல்லாம் என்கிட்ட மட்டும் ஒரு கத்தி இருந்ததுன்னு வச்சுக்கயேன், இவனை கண்டம் துண்டமாக வெட்டி சாவடித்து அவன் வீட்டில் எவனுக்குமே அவன் பாடியோட ஒரு துண்டு கூட கிடைக்காம ஊர் ஊராக போட்டுருவேன்னு நீங்கள் மைண்டில் நினைக்கிறீங்க. இது அஞ்சு. இந்த அஞ்சு சுச்சுவேஷனையும் சொல்கிறார். எங்கள் லாவில் இது இருக்குது. மர்டர் அப்படின்னு வந்தால் மென்சரியான்னு ஒன்று சொல்லுவோம், மைண்டோட செய்கிறோமா இல்லையான்னு. Culpable homicide amounting to murder, culpable homicide not amounting to murder, grave and sudden provocation, not armed with weapon, திடீர்னு அதை யூஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி பல்வேறு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் தண்டனைகள் வரும். இந்த அஞ்சு சுச்சுவேஷனையும் சொல்லிட்டு முதல் நாளில் நடக்கிற மர்டர் இருக்குல்ல, அது கூட பிரச்சனை கிடையாது. எனக்கு மட்டும் ஒரு கத்தி கிடைச்சான்னு இந்த மைண்டுக்குள்ளே நீங்கள் ரெண்டு மூணு கொலையை ஒரே நேரத்தில் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது மற்ற எல்லாத்தையும் விட அதிகமான ஒரு கர்மத்தை உங்கள் மேலே சுமத்தும் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஏன்னா இந்த கிரைம் எங்கே உருவா எங்கே எங் எப்படி நடக்குதுன்னா, முதல்ல உங்கள் மண்டையில் ஒரு கிரைம் நடக்கும். உங்கள் மண்டையில் கிரைம் நடந்ததுக்கு அப்புறமா தான் ப்ராக்டிக்கலாகவே அந்த கிரைம் நடக்கும். அப்போ நீங்கள் மண்டையில் ஒரு கிரைமை ஜெனரேட் பண்ணிட்டீங்கன்னாக்க அங்கேயே நீங்கள் குற்றவாளி ஆயிடுறீங்க. அப்போ இந்த கர்மத்தை இதை கொலையாக நீங்கள் புரிஞ்சிக்க கூடாது. அவனுக்கு ஒரு ப அவனுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணுமா, இவனுக்கெல்லாம் ஒரு ப்ரமோஷனா விலகாதவன், இவனுக்கு கிடைக்கூடாது, சாவணும் இவன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கர்மா சேர்த்துக்கிறீங்க. எவனாவது என்னவாவது செய்யட்டும் சார், நான் எனக்கான என் தொழிலை சரியாக செய்கிறேன், அதுக்கு என்ன கிடைச்சாலும் எனக்கு ஹாப்பி, கிடைக்காட்டியும் ஹாப்பி, நான் செஞ்சுட்டு போகிறேன், ரிசல்ட்டை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, நான் செஞ்சேன்ற திருப்தி எனக்கு.